அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வருகிற நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வகம் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நவம்பர் மாதம் பத்தாம் தேதி காலை லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிய நாட்கள் காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசை நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற பிறகு சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் ஐந்து நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் பல்வேறு மாவட்டங்களான நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து கண்டிப்பாக மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படலாம். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் குறைவான மாவட்டத்தில் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னு மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டியிருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்றைய நாட்கள் குறிப்பாக அன்றைய நாட்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என இதற்கு முன்பே அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.